அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். நம்முடைய நேசமிகு தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும், அவர்களின் குடும்பத்தினர் மீதும், அவர்களின் தோழர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் எப்போதும் பொழியட்டுமாக. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பேசப்போகும் விஷயம் மனித வாழ்க்கையில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்துவதுடன் பெரும்பாலும் நாம் அலட்சியத்துடன் கையாளும் ஒரு அம்சத்தை பற்றியதாகும். அதாவது, கண்ணுக்கு தெரியாத படைப்புகளான ஜின்களும் அவை நம் உடலில் நுழைய முயற்சிக்கும் போது உருவாகும் 4 முக்கியமான வாசல்கள் அல்லது நமது பலவீனங்கள் பற்றியதாகும். ஒரு கோட்டைக்குள் எதிரிகள் நுழைய வேண்டுமானால் அதன் சுவர்களில் விரிசல்கள் இருக்க வேண்டும். அதேபோல நம் உடலாகிய கோட்டைக்குள் ஜின்கள் நுழைய முயற்சிப்பது நமது ஈமானின் மற்றும் மனதின் பாதுகாப்புத் திறன் பலவீனமடையும் போதுதான். முதல் பலவீனம் அதீத கோபம். நமது ஈமானின் கோட்டையில் விரிசலை ஏற்படுத்தும் மிக இலகுவான வழி கட்டுப்பாட்டை மீறிய கோபமாகும். கோபம் என்பது ஷைத்தானுடைய ஒரு தீவிர ஆயுதமாகும். முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கோபம் ஷைத்தானிடமிருந்து வருகிறது. ஷைத்தான் நெருப்பால் படைக்கப்பட்டான். நெருப்பை தண்ணீரால் அணைப்பது போல உங்களில் யாருக்காவது கோபம் வந்தால் அவர் உளூ செய்யட்டும். கோபம் மனிதனின் பகுத்தறிவையும் விவேகத்தையும் அணைத்து விடுகிறது. நமது சிந்தனைகள் அல்லாஹுவை விட்டு விலகும்போது நாம் அறியாமலேயே நமது இதயத்தின் கதவை திறந்து விடுகிறோம். கோபத்தின் அந்த தீவிர தருணங்களில் ஒரு நபர் தன் உடலின் கட்டுப்பாட்டை தற்காலிகமாக இழக்கிறார். இந்த நிலையில்தான் ஜின்கள் எளிதாக நுழையவோ அல்லது ஆதிக்கம் செலுத்தவோ முடிகிறது. தீர்வு மிக எளிமையானது. கோபம் வரும்போது நாம் நின்று கொண்டிருந்தால் உட்கார வேண்டும், உட்கார்ந்திருந்தால் படுத்துக் கொள்ள வேண்டும். அப்படியும் கோபம் போகவில்லை என்றால் உளூ செய்து அல்லாஹுவின் நினைவில் மூழ்க வேண்டும். அல்லாஹுவிடம் பாதுகாப்பு தேட வேண்டும். இரண்டாவது பலவீனம் அதீத பயம். அதீத பயம், குறிப்பாக அல்லாஹுவின் மீதான நம்பிக்கையில் நிலைத்திருக்காத பயம், ஜின்களின் நுழைவு வாசல்களில் முக்கியமானது. அல்லாஹ் மட்டுமே நமக்கு உதவவும் தண்டிக்கவும் முடியும் என்ற உறுதியான நம்பிக்கை தவக்குல் நமது இதயத்திலிருந்து மறைந்து போகும்போது ஏற்படும் வெற்றிடத்தில் ஷைத்தான் எளிதில் நுழைய முடியும்.
ஒருவரின் சொந்த பலத்தை பற்றியோ, எதிர்காலத்தை பற்றியோ, அல்லது யாரோ ஒருவரை பற்றியோ உள்ள அதீத பயம் ஒருவரின் மனதை பலவீனப்படுத்துகிறது. உதாரணமாக, பதற்றமான எண்ணங்களும் எதிர்காலத்தை பற்றிய பயங்களும் நம்மை ஆட்கொள்ளும் போது நமது இதயம் அல்லாஹுவின் பாதுகாப்பு வளையத்திலிருந்து விலகிச் செல்கிறது. இமாம் இப்னுல் கையிம் ரஹிமஹுல்லா கூறுகிறார், ஜின்களின் தொல்லை ஆரம்பிப்பதே இந்த பயத்திலிருந்துதான். தீர்வு அல்லாஹுவின் மீதுள்ள உறுதியான நம்பிக்கையை அதிகரிப்பதாகும். காலையிலும் மாலையிலும் ஓதப்படும் திக்ருகளை பழக்கப்படுத்துங்கள். அந்த திக்ருகள் அல்லாஹுவின் பாதுகாப்பிற்கான கோட்டைகளாகும். பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம் போன்ற பிரார்த்தனைகளை தொடர்ந்து ஓதுங்கள். மூன்றாவது பலவீனம் அலட்சியம், கஃப்லா. இதுவே ஒருவேளை மிக ஆபத்தான வாசலாக இருக்கலாம். அல்லாஹுவை மறந்து வாழும் நிலை இது. நமது இதயம் அல்லாஹுவின் நினைவிலிருந்து, அதாவது திக்ரிலிருந்து, துவாக்களிலிருந்து, குர்ஆன் ஓதுதலிலிருந்து விலகிச் செல்லும்போது நமது மனம் உயிரற்றதாகிறது. இமாம் இப்னு தைமிய்யா ரஹிமஹுல்லா கூறுகிறார், அல்லாஹுவின் நினைவு கைவிடப்படும் இதயம் ஷைத்தானின் சஞ்சார மையமாகும். அலட்சியத்தின் ஒரு கணத்தில் நாம் பிரார்த்திக்க மறந்துவிடுகிறோம், திக்ரு ஓத மறந்துவிடுகிறோம். இந்த இடைவெளியில்தான் ஜின்கள் நுழைகின்றன. உதாரணமாக, ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு தனது அழகிய கவிதையொன்றில் கூறுகிறார், இம்மையின் பரபரப்புகளில் மூழ்கி அல்லாஹுவை மறந்தவரை பிசாசு அடக்கியாளும். தீர்வு நமது நாவில் எப்போதும் அல்லாஹுவின் நினைவு இருக்க வேண்டும் என்பதே. நடக்கும் போதும் உட்காரும் போதும் படுக்கும் போதும் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லா, லா இலாஹ இல்லல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தபடி எவ்வொரு சிறிய காரியத்தை செய்யும் போதும் அதற்கான துஆக்களை ஓத வேண்டும். நான்காவது பலவீனம் அதீத ஆசை. நம்முடைய புலன்களை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு தீவிரமான தீய ஆசைகளில் மூழ்கி இதயம் பலவீனமடையும் போது ஜின்கள் நுழைய முடியும். ஹராமான காட்சிகளுக்கும் பாவச் செயல்களுக்கும் கவனத்தை திருப்பும்போது நாம் சுயமாக நமது ஈமானின் ஒளியை அணைத்து விடுகிறோம். கண்கள் ஹராமான விஷயங்களை பார்க்கும்போது, காதுகள் ஹராமானதை கேட்கும்போது, உடல் பாவங்களில் ஈடுபடும்போது அந்த இதயம் அல்லாஹுவின் ஒளியிலிருந்து விலகிச் செல்கிறது. இந்த இருண்ட நிலை ஜின்களுக்கு மிகவும் பிடித்தமானது. இமாம் அஹ்மத் இப்னு ஹன்பல் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் ஒரு முறை ஒருவர் கேட்டார், ஜின்களை எப்படி விலக்கி வைக்க முடியும்? அவர் பதிலளித்தார், அல்லாஹுவை அஞ்சுபவர்களுக்கு மட்டுமே அது முடியும். ஏனெனில் பாவங்களிலிருந்து விலகி நிற்கும் போதுதான் இதயம் பலமடையும்.
தீர்வு எல்லா காரியத்திலும் அல்லாஹுவை நினைவு கூர்வதாகும். ஹராமான காட்சிகளிலிருந்து கண்களை தாழ்த்திக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தபடி இளைஞர்கள் திருமணம் செய்ய முடியாத பட்சத்தில் நோன்பு நோற்க வேண்டும். நோன்பு நமது ஆசைகளை கட்டுப்படுத்த உதவும் ஒரு ஆன்மீக கேடயமாகும். அன்புள்ள விசுவாசிகளே, இந்த நான்கு பலவீனங்களும் நமது இதயத்தினும் மனதினும் பாதுகாப்பு சக்தியை இல்லாமலாக்குகின்றன. ஆனால் இவை அனைவற்றுக்கும் ஒரே ஒரு பதில் மட்டுமே உள்ளது. அல்லாஹுவின் நினைவு காத்துக்கொள்ளும் இதயம் ஜின்களால் தொட முடியாத இரும்பு கோட்டையாகும். அல்லாஹ் நம்மை பாதுகாக்கும் ஒரு கேடயம்தான் திக்ரு. நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹுவின் வழியில் உறுதியாக நிலைநிறுத்துவோம். அல்லாஹுவின் பாதுகாப்பு எப்போதும் நமக்கு இருக்கட்டுமாக. எல்லா புகழும் அல்லாஹுவுக்கே.